அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நாயர்களே, இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிசய அதிசயப்படக்கூடிய அளவில் சில நிகழ்வுகள் காசாவில். ஒன்று, இஸ்ரேல் முழு அளவில் காசாவை ஆக்கிரமிக்கப் போகிறோம், ரெண்டு லட்சம் படைகள் ஒரே அடியாக காசாக்குள்ளால் வரப்போகிறது, எல்லாத்தையும் ஒரே நொடியில் எல்லாத்தையும் முடித்து விடுவோம் நெத்தன்யாஹு அறிக்கை. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரில்லு இஸ்ரேலில் நடந்திருக்கு. அதை வீடியோ போட்டு காட்டுறாங்க, எங்கள் இராணுவம் எப்படி நடக்கும் பாருன்னு. ஆனால் காசால என்ன நடக்குன்னா, கான் யூனிஸிலிருந்து துரத்தப்பட்ட மக்கள் கான் யூனிஸுக்கு திரும்ப வந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை வெப்னாக், அல் ஜசீரா, மகர் நியூஸ் ஏஜென்சி இவையெல்லாம் படம் போட்டு காட்டுகின்றன. ரெண்டு இடங்களுக்கு அவங்க வருகிறார்கள். ஒன்று வந்து கான் யூனிஸனுடைய ஈஸ்டர்ன் சைடுக்கு வருகிறார் வருகிறார்கள். அடுத்து இன்னொன்று ஜாப்பனீஸ் சர்க்கிள் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வருகிறார்கள். கான் யூனிஸனுடைய நெய்பர்ஹுட், பக்கத்து இடங்கள் என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு செய்தி ஒரு பெரிய உண்மையை விளக்குகிறது. இன்றைக்கு அறுநூத்தி எழுபத்தி நாலாவது நாள் அதனுடைய நிகழ்வுகளை நாம் வழக்கம் போல நாளைக்கு போடுவோம். இந்த அறுநூத்தி எழுபத்தி நாலு நாட்களாக கானூசையே சுற்றி வந்து கடைசியில் கான் யூனுஸை நீ கைப்பற்ற முடியல. எந்த அளவுக்கு நீ அங்கே தோற்று போயிருக்கிறாய் என்று சொன்னால், சிதறியும் சிதறுண்டும் கிடந்த அந்த மக்கள் கான் யூனுஸை நோக்கி திரும்ப வருகிறார்கள். அப்போ என்னவாகும் உன்னுடைய பெரிய இந்த தாக்குதல், அதை செய்வோம் இதை செய்வோம் என்பது எதையுமே செய்யவில்லை. அடுத்தது அல் இமாரத் அல் இமாரத் இல்லை கான் யூனுஸுங்கிற இடத்துக்கும் மக்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ கான் யூனுஸ் முழுமையாக ஹமாஸோடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்போவும் நீ வான்வழியாக தாக்கலாம், பிணங்களை குவிக்கலாம். ஆனால் அந்த மக்கள் எது வரினும் இந்த நிலத்தை விட்டு போக மாட்டேன் என்று இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய பொறுமை, அவர்களுடைய சகிப்புத்தன்மைனா யாரும் சகிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்களுடைய பொறுமை, சகிப்புத்தன்மையெல்லாம் ஒரு எல்லைக்கு போன பிறகும், எல்லையெல்லாம் கடந்து போன பிறகும் அவர்கள் உறுதியாக அதில் இருக்கிறார்கள். கான் யூனுஸுக்கு திரும்ப வராங்க. இதுல நெத்தன்யாஹு என்னன்னா, இப்ப நான் முழுசா போய் பிடிச்சிருவேன். உங்களுக்கு ஒரு சம்பவம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ரஃபாவுக்கு படையை அனுப்புகிறேன் என்று சொல்லுகின்ற போது ரஃபால ரெண்டு லட்சம் பேர் டென்ட் எல்லாம் போட்டு இருந்தாங்க. மற்ற இடங்கள்ல இருந்து டிஸ்பிளேஸ் ஆகி வந்தவங்களாம் ரஃபால இருந்தாங்க. ரஃபாவுக்கு திட்டம் தயார், ரஃபாவுக்கு நாங்கள் பிடிச்சி விடுவோம், ஒரு அமெரிக்கா நீ ரஃபாக்கு இப்போ போகக்கூடாதுன்னு அப்புறம் அமெரிக்கா கிரீன் லைட் கொடுத்துட்டு தான் அதால் ரஃபாக்கு போறோம். இன்னைக்கு ரஃபா யாரு கையில இருக்கு? எல்லா ஊடகங்களையும் சொல்லுது. இன்னைக்கு ரஃபா இஸ்ரேலுக்கு அப்பால் உள்ளவே போக முடியாத அளவுக்கு போராளிகள் அதை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதே போல ஒரு பெரிய பில்டப். இன்னொன்னு, நம்ம அரபு நாடுகள் இருக்கு பாருங்க, இவங்களுடைய முனாஃபித்தனத்துக்கு அளவே கிடையாது. ஒரு சவுதி கப்பல் அமெரிக்கால இருந்து புறப்பட்டு இத்தாலியினுடைய கியோகான் என்ற ஒரு போர்ட்டுக்கு வந்திருக்கு. அங்க உள்ள போர்ட் ஒர்க்கர்ஸ், அங்க அந்த துறைமுகத்தில் உள்ள லக்கேஜுகளை மாத்துகிற அந்த தொழிலாளிகள் ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க. அந்த ஆர்கனைசேஷனுக்கு பேரு Italy's self reliant port workers union. இத்தாலியினுடைய தங்களையே சார்ந்து நிற்கக்கூடிய துறைமுக தொழிலாளர்களின் கழகம். அவங்க இந்த ஆயுதங்களை கப்பல் மாற்றி தரமாட்டோம், இந்த ஆயுதங்களை இங்க வைத்து இந்த கப்பலை அங்க காசாவுக்கு விடமாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. மூணு நாளா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இப்போ சவுதியினுடைய வண்டவாளம் தெரிஞ்சுட்டு ஹூத்திஸ் சொல்லிட்டான், வாடா எங்க வந்தாலும் அந்த கப்பலை அடிப்பாங்க. நீங்க எந்த சேனலை எடுத்து பார்த்தாலும் அதுல நீ எந்த நாட்டு பிளாகை பறக்க விட்டாலும் அது இஸ்ரேலுக்கு தான் போகுதுன்னு தெரிஞ்சா அடி நிமித்திடுவோம், நிச்சயமாக அதை வீழ்த்தியே தீர்வோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப சவுதி பொறிக்குள்ளால மாட்டிக்கிட்டு அதை சரி கட்டுறதுக்கு வேற ஒரு யுக்தியை கையாளுறானோ. இப்போ முழு காசா முழு காசான்னு சொல்லும்போது நெத்தன்யாகு ஒரு சில உதவி தான் செய்திருக்காருன்னு சொல்லணும். எப்படின்னா, எப்படி ஈரானை ஒரு அடி அடி அடிச்சு ஈரானுடைய சக்தியை முழுமையா வெளியில காட்டுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கி இஸ்ரேல்ல ஒரு காசாவை பார்க்க முடிந்தது நம்மளால். தட்டு ஏந்திட்டு இஸ்ரேலர்கள் வீதிகளிலே நிற்பதை பார்க்க முடிந்தது. எய்டு சென்டரு இஸ்ரேலுக்கு வந்தது, இஸ்ரேலுக்குள்ளால் வந்தது. வாழ்க்கை, எங்கள் வாழ்க்கையை தொடங்குவதற்கு பணம் தான் என்று கேட்டார்கள். ஏன்னா எல்லாம் போச்சு என்று பணம் தான் என்று கேட்டார்கள். இந்த நிலையை நாம் இஸ்ரேலில் பார்க்க முடிந்தது என்று சொன்னால் அது ஈரானுடைய மகத்தான தாக்குதல் வெற்றி. இப்போ காசாவை முழுமையா ஆக்கிரமிப்பேன்னா பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னா நாங்களே அடிப்போம்னு ஈரான் சொல்லிட்டு, ஈரான் சொன்னோம்னா நாங்களும் உங்க கூட நிற்போம் அப்படின்னு அரபு நாடுகள் சொல்லியிருக்கின்றன. இருபத்தாறு அரபு நாடுகளும் அணி சேர்ந்து இருக்கிறது என்று. ஆனா ஈரான் ஹூத்திஸோட சேர்ந்து ஒரு பெரிய பிளா பிளானை வச்சிருக்கு. இப்ப அமெரிக்கா என்ன செய்யுது, எல்லாரையும் பயங்காட்டுருக்கு. இவன் எப்படி இங்க புல்டோசர் அது இதெல்லாம் வச்சு எக்ஸசைஸ் பண்றானோ அதே போல அமெரிக்கா என்ன செய்யுதுன்னா கப்பல் அவங்க ஃபிளீட் எல்லாம் கடல்ல அனுப்புறாங்களாம். ஹூத்திஸ் சொல்லிடான், எங்க வந்தாலும் அடிக்கிறான். இது முழு யுத்தம்னு சில பேர் மூணாவது உலக மகா யுத்தங்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு டேவிட் செல்போனுடைய லூசிங் பேட்டில் வித் இஸ்லாம்ங்கிற புத்தகத்துல அவர் அப்பவே தொடங்கி விட்டது அந்த மூணாவது உலக யுத்தம் மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளின் மீது அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய அடிவரடியான இஸ்ரேலும் ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து நடத்துது, இது உலகத்துக்கு செய்தி ஆகலைன்னு சொல்லியிருக்கார். அந்த ஒரு ஐநூறு பக்கம் உள்ள அந்த புத்தகத்தில் நான் ஏற்கனவே அந்த புத்தகத்தை பத்தி உங்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கேன். அப்போ அப்போ அதுக்கு தலைப்பு லூசிங் பேட்டில் வித் இஸ்லாம். அட்டைப்படத்துல ஹசன் நஸ்ருல்லா.
அதே மாதிரி இப்போ என்னவோ இவன் காசால உடனே இவன் பெரிய எக்ஸசைஸை காட்டினோன்னா அவங்க பயந்துருவாங்களாம். காசா போராளிகள் என்ன செய்யணும்னு தெரியுமா? தெருவில் இந்த இதுக்கடையில கான் யூனுஸ்ல ஒரு பரேடு நடத்திருக்கணும். அதுல அதை எல்லாரும் எடுத்து போடுறாங்க. அதுல இளைஞர் வாலிபர்கள் சின்ன குழந்தைகள் எல்லாம் கலந்துக்கிட்டது. ஒரு சின்ன கூட்டம் அதை பார்த்து நிற்கிது. நாங்களும் பரேடு நடத்துவோம்னு நடத்துது. அதை போடுற செய்தி சேனல்கள் ரெண்டு லட்சம் போராளிகளுடன் இஸ்ரேலிய இராணுவத்துடன் நாற்பதாயிரம் ஹமாஸ் போராளிகள் மோத போகிறார்கள். மூணு லட்சம் பேர் இருந்தான் ஆப்கானிஸ்தான்ல கடைசி நேரத்துல. அறுபதாயிரம் அறுபதாயிரம் தாலிபான்களிடம் சரணடைந்தார்கள். எங்க ஆட்களை உயிரோட விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி பிளைட்ல வீலை பிடிச்சிட்டு தொங்குற சீனெல்லாம் போட்டு நம்மளை காட்டினாங்க. இருபத்தொரு வருஷம் சண்டை போட்டார்கள். சகோதரர்களே, என்னுடைய பார்வையில் போராளிகளுடைய இந்த யுத்தம், அவர்கள் சொல்லுகின்ற ஒரு செயல்முறையை சொல்லுகின்ற ஒரு செய்தியாகிய கான் யூனுஸில் எல்லோரும் வந்து குடியமர்கிறார்கள் என்ற செய்தி, இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், தாலிபான்களைப் போல இவர்களும் ஒரு நீண்ட யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். எப்படி அமெரிக்கா கவிழ்ந்ததோ, அமெரிக்கா அங்க மட்டும் கவரல, அதுக்கு முன்னாடி ஈராக்கில் கவுந்தது, அதுக்கு பின்னாடி ஹூத்திஸிடம் கவுந்தது, அதுக்கப்புறம் ஈரான்கிட்ட கவுந்தது. அதே போல ஒரு பெரிய இழப்புக்கு இஸ்ரேல் தன்னை தயாராக்கி கொள்கிறது. இப்போ ஈரானுடைய அலி காமினி அவர்கள் சொல்லியிருப்பது நிஜம், நாங்கள் விடமாட்டோம் என்று சொன்னால் அரபு நாடுகளையும் சேர்த்து கொண்டு அவர் ஒரு தாக்குதலை நடத்துவார். இஸ்ரேலினுடைய கடைசி நாட்களாக இது இருக்கும். இதை நம்ம மட்டும் சொல்லிட்டு இருக்கல, நம்ம மட்டும் பேசிட்டு இருக்கல, இதை இஸ்ரேலில் உள்ள எல்லா இராணுவ தளபதிகளும் சொல்லுகிறார்கள். இதுவரைக்கும் இஸ்ரேலுடைய யுத்தத்தை நடத்தினவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களெல்லாம் தங்களுடைய அறிக்கையில என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு இது போன்ற சண்டையில் ஆயிரம் வருடம் அனுபவம் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் சொல்லுகிறோம், முழு காசாவை நீ பிடிக்க முடியாது, அங்கே காசா வந்து குவாக்மேர். இவன் என்ன சொல்லான், ஆபரேஷன் டானா, அவனுக்கு விடிவு காலமா, அவனுக்கு முடிவு காலம் இது என்பதை போராளிகள் நிச்சயமாக காட்டுவார்கள். ஆக ஒரு பெரிய உதவியை இப்பொழுது நெத்தன்யாகு செய்கிறார். அது என்னவென்று சொன்னால், இந்த காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கப் போகிறேன் என்று சொல்லி அரபு நாடுகளை ஒன்று சேர்த்திருக்கிறார் ஈரானின் தலைமையில். ஹூத்திஸு நாங்கள் புதுசு புதுசாக திட்டங்களை வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேலுடைய ஊடகங்களை சொல்லுதே, ஹமாஸ் வந்து புது புது டாக்டிக்ஸோட காத்திருக்கி போடா அப்படின்னு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.